அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சேர்ந்து கர்த்தரை துதித்து பாடி மகிமைப்படுத்தப் போகிறோம். சிலுவை சுமந்தோரு உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு வண்டை வா, நம்பி இயேசு வண்டை வா, நம்பி இயேசு வண்டை வா, நம்பி இயேசு வண்டை வா. பொல்லா உலகின் சிற்றின்பங்கள் எல்லாம் அழியும் மாயை, பொல்லா உலகின் சிற்றின்பங்கள் எல்லாம் அழியும் மாயை. காணா நிலையான சந்தோஷம் பூவில் கர்த்தாவின் அன்பண்டை வா. ஆ, காணா நிலையான சந்தோஷம் பூவில் கர்த்தாவின் அன்பண்டை வா. சிலுவை சுமந்தோரு உருவம் சிந்திய ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு வண்டை வா, நம்பி இயேசு வண்டை வா, நம்பி இயேசு வண்டை வா, நம்பி இயேசு வண்டை வா. சிலுவை சுமந்தோரு உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு வண்டை வா, நம்பி இயேசு வண்டை வா.
அன்பு தகப்பனே, சிலுவையில் எங்களுக்காக ஜீவனை கொடுத்த எங்கள் அன்பு தகப்பனே, எங்கள் அன்பு தெய்வமே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. ஏசப்பா, எங்களுக்காய்ப்பட்ட பாடுகள் எவ்வளவு அருமை, எவ்வளவு மேன்மை. அந்த பாடுகளாலே மாத்திரம்தானே இன்றைக்கு நாங்கள் பாடுகள் இல்லாமல் வாழ்வதற்கு எங்களுக்கு வழிவகுத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, பாடுகளை வேதனைகளை சகித்து கொண்டு அதை கடந்து போக முடியாத ஒரு ஆண்டவரை இக்கட்டு நிலைமையில் இருக்கிற ஜனங்களை என் ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்து ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறேன். சிலுவையிலே நீர் சிந்தின ரத்தம் எங்களுக்கு ஒரு மகா பெரிய மீட்பை தந்ததற்காய் நன்றி. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பட்ட பாடுகளை நாம் தியானித்து வருகிறோம். அந்த பாடுகளின் மூலம் நமக்கு உண்டாகிற நன்மைகளை நாம் தியானித்து வருகிறோம். ரோமர்கள் நிருபம் 5வது அதிகாரம் 17வது வசனம் இப்படியாக சொல்கிறது: அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனையும் அடைந்து ஆழ்வார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கே வேத வசனம் ஒரு மனுஷனாலே, ஒரு மனுஷனுடைய மீறுதலினாலே மரணம் மனிதனை ஆண்டு கொண்டது. ஆண்டவராகிய தேவன் மனிதனை படைக்கும் பொழுது மரிக்காமல் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவனாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் முதல் மனுஷனாகிய ஆதாமையும் ஏவாளையும் தேவன் படைத்தார். அவங்களுக்கு மரணம் என்பதே கிடையாது. அவங்க மரிக்கவே கூடாது. கடவுள் எப்படி நித்திய நித்தியமாக மரணமில்லாதவராக நித்திய காலமாக இருக்க வேண்டும் என்று கடவுள் எப்பவும் நித்தியமானவராக இருக்கிறாரோ, அதுபோலவே மனிதனும் நித்திய நித்திய காலமாக கடவுளோடு வாழ்வதற்காக படைக்கப்பட்டான். ஆனால் இந்த கடவுளோடு கூட நித்திய நித்திய காலமாக படைக்கப்பட்ட மனிதன் பாவம் செய்து தேவனுடைய கட்டளையை மீறின போது அவனுக்கு கிடைச்ச, அவனுக்கு அவன் வாழ்க்கையில் வந்த பெரிய ஒரு வேதனை என்னன்னா மரணம் அவனை ஆட்கொண்டது. அதான் போட்டிருக்கு, ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டது என்று. அப்போ ஒரு மனுஷன் மீறினான், ஆதாம் மீறினான், ஏவாள் மீறினாள். இவங்க ரெண்டு பேரும் மீறினதுனால என்ன நடந்தது? எல்லா மனுஷனுக்குள்ளேயும் மரணம் வந்துச்சு.
அது வரலையும் சாகவே கூடாதுன்னு படைச்சிருந்த அந்த மனுஷன் அந்த கட்டளையை மீறினதுனால அவனுக்கு மரணம் என்கிற ஒரு பயங்கரமான வேதனை அவனுடைய வாழ்க்கையில் கொடுக்கப்பட்டது. அதனால தான் பூமியில் பிறக்கிற எல்லா மனுஷனும் மரிக்கிறாங்க. மரணங்கிறது அப்படி தான் மனுஷ வாழ்க்கையில் வந்தது. கடவுள் முதல் மனிதனை படைக்கும்போது மரிக்கணும்னு படைக்கலை, நித்திய காலமாக வாழணும்னு படைச்சார். இப்போ இவன் பாவம் செஞ்சு பாவி ஆனதுனால இந்த பாவி ரொம்ப காலம் உலகத்தில் வாழ்ந்தாம்னா உலகம் ரொம்ப கேடாக மாறிடும். நீங்கள் ஆதியாகம புஸ்தகம் 6வது வசனத்தில் அதிகாரத்தில் படித்து பார்த்தீங்கன்னா அங்கே மனிதனுடைய அக்கிரமம் ரொம்ப பெருகிறதுனால தேவன் மனிதனை அழித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பாவம் செஞ்சு மனுஷன் ரொம்ப காலம் வாழ்ந்தாம்னா அக்கிரமம் அதிகமாக பெருகிறதுனால மரணம் அவனுக்குள் அனுமதிக்கப்பட்டு அவன் மரிக்கிறவனாக மாறினான். சரி, இந்த மரணத்துக்கு ஒரு தீர்வு இருக்கா? இந்த மரணத்துக்கு ஒரு முடிவு இருக்கா? அந்த முடிவு தான் இயேசு கிறிஸ்து செய்த மரணம், அல்லது இயேசு கிறிஸ்து மரித்த மரணம். மரணத்தை மரணத்தினாலே அவர் வென்றார். அதான் பைபிள் சொல்லுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதான் போட்டிருக்குது பாருங்க, நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தை பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனையும் அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. அப்போ ஒரு மனுஷனால, ஆதாம் என்கிற ஒரு மனுஷனால மரணம் வந்தது. அந்த மரணத்தை மேற்கொள்வதற்கு, ஜெயிப்பதற்கு இயேசு என்ன செஞ்சார் தெரியுமா? அவர் வந்து மரிச்சார். அவர் மரிச்சதுனால நமக்கு என்ன கிடைக்குது? அந்த ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆழ்வார்கள். பார்த்தீங்களா? அப்போ இயேசு மரிச்சது எதுக்காகனா, அந்த ஆதாம் செய்த பாவத்தினால வந்த மரணத்தை இவருடைய மரணத்தினால ஜெயிச்சிட்டார். இயேசு கிறிஸ்து அந்த மரணத்தை கொண்டு மனுஷனுடைய வாழ்க்கையில் வந்த மரணத்தை ஜெயிச்சார். இப்போ இயேசு கிறிஸ்து மரிச்சதுனால நமக்கு எல்லாருக்கும் என்ன கிடைச்சிருக்குன்னா, அந்த ஒருவராலே ஜீவன் கிடைக்கிறது. நமக்கு நித்திய ஜீவன் கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு எனக்காக மரிச்சார், என் பாவத்துக்காக மரிச்சார்னு நீங்கள் நம்பி விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் மரணம் இல்லை. இந்த உலகத்தில் இந்த சரீரத்துக்கு மரணம் உண்டு, ஆனால் ஆத்மாவில் மரணம் கிடையாது. நீங்கள் இந்த சரீரத்தை விட்டு உங்கள் ஜீவன் பிரியும் போது அது என்றென்றைக்குமாக அவரோடு கூட நித்திய நித்திய காலமாக வாழ்வதற்கு உங்கள் ஜீவன் ஆண்டவரோடு கூட சேர்ந்து விடும். நீங்களும் நானும் விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும், இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் கர்த்தரை விசுவாசிக்கிறீங்கன்னா நீங்களும் என்ன ஆளுகிறவர்களாகவும் இருப்போமா? கர்த்தருக்கு மகிமை. முதலாவது மனுஷனை படைக்கும்போது கர்த்தர் என்ன சொன்னார்? நீங்கள் பூமியெல்லாம் ஆண்டு கொள்ளுங்க, உலகத்தை ஆண்டு கொள்ளுங்கன்னு சொல்லி தான் படைச்சார். இவன் பாவம் செஞ்சு இவனுக்கு மரணம் வந்தனால அவனால் ஆளுகை செய்ய முடியலை.
கொஞ்சம் ஆண்டு கொண்டிருக்கும் போதே மரித்து போயிடுவான். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் 1000 ஆண்டு அரசாட்சியில் நம்ம எல்லாரும் ஆளுகை செய்கிறவர்களாக, கர்த்தர் நம்மளை ஆளுகை செய்கிறவர்களாக, நித்திய நித்திய காலமாக வாழுகிறவர்களாக வைக்க போகிறாரு. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. இயேசு எனக்காக மரிச்சார், இயேசு எனக்காக ரத்தம் சிந்தினார், இயேசு என் பாடுகளையெல்லாம் ஏற்றுக்கொண்டார், இயேசு என் பாவத்தை சுமந்துட்டார், இயேசு நான் மரிக்க வேண்டிய இடத்துல மரிச்சிட்டார். ஆனால் நான் இயேசு விசுவாசிக்கிறேன், இனி நான் பாவம் செய்யாமல் இயேசுவுக்காய் வாழப்போகிறேன் தீர்மானம் எடுத்தாலே போதும், நீங்கள் நித்திய நித்திய காலமாக இயேசுவோடு கூட வாழ போகிறீங்க. எவ்வளோ பெரிய சந்தோஷம். அப்போ இந்த நித்திய வாழ்வை நீங்கள் இழந்துடக்கூடாது. இதை விசுவாசித்தா மட்டும்தான் கிடைக்கும். இயேசுவை சொந்த கடவுளாக ஏற்றுக்கொண்டால் தான் கிடைக்கும். ஏன்னா அவர் உங்களுக்காக தானே மரிச்சிருக்கிறாரு. அவரையே நீங்கள் நம்பாமல், அவரையே நீங்கள் விசுவாசியாமல் இருந்தீங்கன்னா எப்படி அந்த நித்திய ஜீவன் அவர் உங்களுக்கு தருவார்? அதனால் அவரை மறுதளிக்காதீங்க, அவரை புறம்பே தள்ளிடாதீங்க, அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. உங்கள் இருதயத்தில் இன்றைக்கி அவரை ஏற்றுக்கொண்டீங்கன்னா இன்றைக்கே அந்த ஜீவன் உங்களுக்குள்ளே கிரியை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக இருப்பீங்க, நித்திய காலமாய் கடவுளோடு வாழ போகிறீங்க. ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காய் நன்றி. எங்களுக்காக மரணத்தை கொண்டு மரணத்தை வென்று எங்களுக்காக வாழ்கிற தேவனை இன்றைக்கு நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்கள் மரிக்கும் போதும் உங்கள் கூடவே நித்திய நித்திய காலமாக என்றென்றைக்கும் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்ததற்காய் நன்றி. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.